எனக்கு நேம் சந்தோஷ் குமார் திவாரி. நான் பீகார்லேருந்து வந்து இருக்கிறேன். இங்கே வந்து நான் ஒர்க் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பட் இங்கே வந்து நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இங்கே படிக்கும்போது எனக்கு வந்து நல்லா சப்போர்ட் கிடச்சிச்சா தமிழ்நாடுல. இங்கே வந்து பச்சையப்பாஸ் காலேஜில் நான் வந்து பிஏ இங்கிலீஷ் படித்தேன். படிக்கிறதுக்கு அப்புறம் நந்தனம் காலேஜ், நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா B.Ed. சைதாப்பேட்டில் நான் படிக்கிறேன். ஸோ இங்கே நல்லா எஜுகேஷனில் வந்து சப்போர்ட் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே ஒர்க்குக்கு, அப்புறம் வந்து படிக்கைக்கு, ப்ளஸ் வந்து புக்ஸ், அப்புறம் வந்து லாட் ஆஃப் ஃபெசிலிட்டி வந்து எஜுகேஷன் பற்றி இவங்க நிறைய வந்து சப்போர்ட்டில் வந்து இங்கே ரொம்ப நம்ம வந்து படிக்கலாம் நல்லா. படிக்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்புறம்
இல்லைங்க, நிறைய பேர் வேலைக்கு வருவாங்க. உங்களுக்கு எப்படி படிக்கணும்னு தோணுச்சு இங்க வந்து?
நான் வந்து இங்கே ஃபஸ்ட்டு ஒர்க்குக்கே வந்தேன். நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக் எனக்கு ஃப்ரெண்டு வந்து சப்போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து கண்டினியூ ஒர்க்கு அப்படியே வந்து கண்டினியூ ஒர்க் பண்ணும்போது இந்த சேஞ்ச் இல்லை, ஒர்க்கில் வந்து கண்டினியூ சேஞ்ச் இல்லை. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஃப்ரெண்டில் அட்வைஸ் பண்ணிட்டு அப்படி ஃப்ரெண்டில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃப்ரெண்டை வந்து போயிட்டு ஜாயின் பண்ணி விட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா அப்படியே வந்து கரியர் வந்து டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. டெவலப்மெண்ட் ஆகிட்டு இதுக்கப்புறம் இப்போ நான் வந்து பிஎட்டில் இருக்கிறேன். நான் கரண்ட்டில் டீச்சர்.
இப்போ பச்சையப்பா காலேஜ் படிச்சீங்கல்ல, பச்சையப்பா காலேஜ்ல என்ன படிச்சீங்க? அடுத்து எம்ஏ என்ன படிச்சீங்க?
பச்சையப்பாஸ் காலேஜில் நான் வந்து பிஏ இங்கிலீஷ் படித்தேன் நான். அதுக்கப்புறம் நந்தனம் காலேஜ் வந்து எம்ஏ இங்கிலீஷ், இப்போ வந்து B.Ed. இங்கிலீஷ் சைதாப்பேட்டில் நான் படிக்கிறேன் இப்போது. ஸோ அவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகிருக்குது எனக்கு. ஒர்க்கு எப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ஒர்க்குக்கு வந்து லேபர் ஒர்க், பட் வந்து அதை விட்டுட்டு கண்டினியூ வந்து எஜுகேஷனில் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இங்கே ஃபஸ்ட்டு வந்து முக்கியமான வந்து எஜுகேஷன் பிளேஸ். இங்கே எஜுகேஷன் பிளேஸ் வந்து ரொம்ப நமக்கு வந்து சப்போர்ட்டுக்கு, ஒரு ஸ்டூடெண்ட்னா ரொம்ப சப்போர்ட்டுக்கு இருக்குது. எப்படின்னா வந்து எப்படி நம்ம தேவைன்னா நம்ம வந்து படிக்கலாம் அப்படி இருக்குது சார்.
என்னென்ன மாதிரியான சப்போர்ட்லாம் உங்களுக்கு கிடைச்சது? சாப்பிட்றதுக்கானது இருக்கட்டும், புக்ஸ் ஆனதாக இருக்கட்டும், சொல்லிக் கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த அளவுக்கு போக முடியல. இப்போ பிற மாநிலத்துலேருந்து என்ன சொல்கிறாங்க, இங்கே வந்து படிக்க முடியாது, வேலை தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் உண்மை இல்லைன்றது நீங்கள் மாற்றி காட்டியிருக்கீங்க. எப்படி இருக்கு சப்போர்ட் இருக்கு?
இங்கே வந்து பார்த்திங்கன்னா சார், படிக்கைக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து தமிழ் மக்கள் வந்து அதுக்கப்புறம் தமிழ் வந்து தமிழ்நாட்டில் வந்து காலேஜில் வந்து அவங்க வந்து புக்கு வந்து சொல்லிக் கொடுக்க லைப்ரரி, அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் ஆக்டிவிட்டி, எவ்ரிடே கிளாஸ், அதுக்கப்புறம் நமக்கு வந்து டெய்லி ஹோம்ஒர்க் அசைன்மெண்ட்டு, இதை ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து நம்ம டீச்சர் ப்ரொஃபஸர் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பான். அதை ஒரு நாள் விடாமல் நம்ம வந்து படிச்சுட்டே இருக்கணும், படிச்சுட்டே இருக்கணும். கிளாஸில் போயிட்டு நம்ம வந்து நேற்று என்ன படிச்சிருக்கிற அதை பற்றி வந்து நம்ம வந்து ரிமைண்ட் பண்ணிட்டு ப்ரொஃபஸர் வந்து ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க சார்.
இல்லை, குறிப்பாக வந்து உங்கள் மாநிலத்தில் எப்படி இருக்குது ஸ்கூல்னு, நீங்கள் எந்த மாநிலம், அங்கே எப்படி இருக்குது ஸ்கூலு, அதோட கம்பேர் பண்ணும்போது இங்கே எப்படி இருந்துச்சு ஸ்கூலு படிப்பெல்லாம்?
அங்கே எனக்கு பீகாரில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து 2004க்கு பிஃபோர் படிக்கும்போது திடீர்னு மழை வந்துச்சுன்னா நம்ம வந்து கையில் இருக்கிற புக்ஸு ஒர்க்ஸு எல்லாம் தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடும். ஏன்னா மழை பெய்யுது சொல்லிட்டு ஸ்கூலில் வந்து தண்ணி அப்படியே ஊற்றிட்டே இருக்கும். தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும்னா நம்ம வீட்டுக்கு போய்டும். இங்கே வரும்போது பெரிய பெரிய பில்டிங், அதுக்கப்புறம் காலேஜ், ஸ்கூல். ஸோ வந்து எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக் வந்து நம்ம ஏன் படிக்கணும், நம்ம படித்தா எப்படி வந்து நம்ம சேஞ்ச் ஆகும் லைஃபு. ஸோ வந்து அதுக்கே வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு தமிழே தெரியாது, ஹிந்தி தெரியாது. பட் இங்கே வந்து அதுக்கப்புறம் சம் தமிழ் வந்து லேர்ன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் தெரியுது எனக்கு ஃப்ரெண்டு இங்கே தமிழ்நாடுல வந்து பார்த்தீங்கன்னா every person they are study. அப்புறம் வந்து படிக்க அவ்வளோ சப்போர்ட்டுக்காக வந்து அவ்வளோ சப்போர்ட்டு. ஸோ வந்து நம்ம அந்த டைமில் காசு இல்லைன்னா கூட நம்ம வந்து என்ன பண்ணோன்னா நம்ம படிக்கலாம். ஏன்னா வந்து நிறைய ஃபீஸ் கட்ட முடியாது. நான் ஒரு புவர் ஃபேமிலி. ஸோ நிறைய காசு கட்ட முடியாது என்னால். ஸோ என்ன ஆகும்னா நம்ம வந்து இங்கே வந்து கவர்மெண்ட் காலேஜில் ஜாயின் பண்ணால் நம்ம வந்து படிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம வந்து ஃபீஸ் ஆக்டிவிட்டி, ஃபீஸ் வந்து கம்மி, புக்ஸு, நோட்ஸு, காலேஜில் லைப்ரரி ஃபஸ்ட்டு முக்கியமான லைப்ரரி இருக்குது. ஸோ நம்ம வந்து கையில் புக்கு வாங்க முடியலன்னா கூட நம்ம லைப்ரரியில் வரத்த சிலேபஸ் பாச்சி வந்து வச்சு நம்ம லைப்ரரியில் வந்து புக்கு வந்து எடுத்துகிட்டு நம்ம படிக்கலாம். புக்கு லைப்ரரியில் வந்து எடுத்து புக்கு படிக்கலாம். அந்த ஆக்டிவிட்டி ஃபெசிலிட்டி நிறைய இருக்குது சார்.
சரி, இப்போ குறிப்பாக சொல்லணும்னா 3 மொழி வேணுன்றாங்கல்ல, தமிழ் வேணும், ஹிந்தி வேணும் அப்படின்றாங்க. இங்கே நம்ம வந்து 2 மொழி இருக்குது, தமிழ் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது. அதே போதுமா தமிழ்நாட்டில்னு நினைக்கிறீங்களா? இங்கே எல்லாரும் அது போதுன்றாங்க. வட மாநிலத்தில் என்ன சொல்கிறாங்க அமைச்சர்கள்லாம், 3 மொழி கண்டிப்பாக வேணும், இங்கே இருக்க மக்கள் நல்லா படிக்கலைன்றாங்க. அது உண்மையா? நீங்களே படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு தெரியல, உங்கள் அனுபவத்துலன்னு சொன்னால் எப்படி சொல்லுவீங்க?
நான் வந்து இங்கே வந்து தமிழ் தெரிஞ்சுட்டு இங்கிலீஷ் தெரிஞ்சுட்டு நான் வந்து எனக்கு படிக்க வந்து பார்த்தீங்கன்னா எம்ஏ முடிச்சுட்டு B.Ed. படிக்கிற பெரிய விஷயம் சார். ஸோ இதில் வந்து ஹிந்தி இல்லவே இல்லை. இதில் எனக்கு வந்து ஹிந்தி சப்ஜெக்டே இல்லை, ஹிந்தியே இல்லை படிக்கும்போது. ஸோ அவ்வளோ எனக்கு டெவலப்மெண்ட் நான் எனக்கு செல்ஃபில் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு லேபர் ஒர்க் பண்ணேன், பெஸ்ட் கண்ட்ரோல் ஒர்க் பண்ணேன். பெஸ்ட் கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா மார்பிள் பாலிஷ் பண்ணியிருக்கிறேன். அந்த வேலையை விட்டு இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு கம்யூனிகேஷன் பிளேஸில் இருக்கிறேன். Language communication place. I have to development my career in Tamil and also English. I have to now communicate English, writing, and communication place I work in. And also in the classroom I have to, when teacher have to lecture, I understand English and I have to repeat what I have to answer that. So there I have to already the have development that my career.
ஸோ இங்கிலீஷ் நல்லா இருக்கு, இதுக்கு தமிழ் போதும், ஹிந்தின்றது.
Yes, because first Tamil, then second language is English. So English I writing not understand, but the when I have to compare writing, reading, understanding, both are had English, and I have to taken in the English medium. So English medium I have to understand and I replay, and also I writing the exam and I have to clear that English medium. So second language English is okay.
இப்போ உங்கள் ஊரில் என்ன மொழி பேசுனீங்க? நாங்கள் தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பேசுகிறோம். உங்களுடைய தாய்மொழி என்ன இருந்துச்சு, அது எப்படி இருக்கு இப்போ அங்கே?
எனக்கு ஊரில் வந்து பாஜ்புரி, செகண்ட் லாங்குவேஜ் வந்து ஹிந்தி. அப்புறம் வந்து அந்த நம்ம கிளாஸில் வந்து அப்போது நான் படிக்கும்போது வந்து எனக்கு இங்கிலீஷு அவ்வளோ தெரியாது. இங்கே வந்து தான் நான் வந்து இங்கிலீஷு லேர்ன் பண்ணியிருக்கிறேன். பாஜ்புரி, ஹிந்தி. ஸோ ஹிந்தியில் என்ன ஆகும்னா நம்ம வந்து பாஜ்புரியை படிப்போம், ஹிந்தியை படிப்போம். நம்ம அதில் வந்து நம்ம கம்பேர் பண்ணிவிட்டு நம்ம வந்து டெவலப்மெண்ட் பண்ணுவோம். ஸோ இங்கே வரும்போது தமிழ்நாடுல வரும்போது அப்புறம் வந்து ட்ராவல் பிளேஸு ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கும். நம்ம வந்து ஒரு வீட்டில் இது ஒரு 2 or 3 hours, 4 hours, 5 hours நம்ம ட்ராவல் பண்ணால் தான் காலேஜே படிக்க முடியும். இங்கே அப்படி இல்லை. சிட்டியில் வந்து நிறைய காலேஜ் இருக்குது. ஒரு பார்த்தீங்கன்னா 20-30 காலேஜ் வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து ட்ராவல் அதிகமாக இல்லை. நம்ம டைம் சேவ் இருக்குது, நம்ம ஒர்க் பண்ணலாம். அங்கே நமக்கு ஒர்க் இல்லை. மாடு ஆடு இது எவ்வளோ நாள் வந்து ஆடும்.
அதே மாதிரி இப்போ அங்கே உங்கள் தாய்மொழி இருக்குல்ல, இப்போ நம்ம தமிழ் மொழி வேணும் வேணும்னு சொல்கிறோம். நிறைய ஹிந்தி வந்ததுக்கப்புறம் அந்த உங்கள் மொழி பேசுறது குறைஞ்சிருது. நிறைய இடத்துல வந்து அந்த மொழி பேச முடியாமல் போயிருது. ஹிந்தி தான் பேச வேண்டியது இருக்கா? இப்போ நம்ம ஒரிஜினல் மொழி நம்ம பேசணும், இப்போ நம்ம ஃபேமிலியில் பேசிக்கிறோம். வெளியில் போனால் எல்லாருமே ஹிந்தியாக ஆயிடுறாங்க. இப்போ இங்கே சொல்கிறது கூட அதான் சொல்கிறாங்க, ஹிந்தி வந்துருச்சுன்னா தமிழ் மொழி நம்ம அழியிற மாதிரி ஆயிரும். ஸோ எங்களுக்கு இங்கிலீஷ் போதும், தமிழ் போதுன்றாங்க. அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? அது உண்மையாகவே அதானே?
எனக்கு ஊரில் வந்து ரொம்ப நாள் அப்புறம் நம்ம ஊருக்கு போனோன்னா ஹிந்தியில் பேசினானா பெரிய ஆள் வந்து வயசான ஆள் வந்து திட்டுவான், जा करके आ जा करके हिंदी सीख लेला, अब तू बड़का आदमी बन रही।
ஆ ம் அப்படின்னா
அப்படின்னா வந்து நீ என்ன பெரிய ஹிந்தி கற்றுட்டு இங்கே வந்து ஹிந்தி பேசியிருக்கிற. நம்ம பாஜ்புரி தானே முக்கியம், நம்ம மதர் டங் தானே முக்கியம்.
ம் ம் ஸோ அது காரணம் இருக்குது. சரி, இப்போ இங்கே தமிழ்நாடு அரசு எப்படி இருக்குது? முதலமைச்சர் எப்படி செயல்படுறாரு? தமிழ் மொழியை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? தமிழ் மொழி
எனக்கு வந்து தமிழ்நாடுல பார்த்தீங்கன்னா இங்கே சீஃப் மினிஸ்டர் சார் வந்து ரொம்ப அவன் லாங்குவேஜ் வந்து காப்பாக்கிறதுக்கு இதுக்கு வந்து சாருக்கு வந்து ரொம்ப நான் thank you சொல்கிறேன். ஏன்னா அவங்க மதர் டங் வந்து சார் காப்பாற்றி இருக்கிறாரு. அதுக்கு வந்து சார் வந்து கண்டினியூ வந்து காப்பாற்றிட்டே போகிறாரு, மக்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாரு சார். ஸோ இது நம்ம மதர் டங் எப்படி தமிழுக்கு தமிழ் மதர் டங் முக்கியம், எனக்கு பாஜ்புரி எனக்கு எப்படி முக்கியம், அந்த மாதிரி தமிழுக்கு மதர் டங் ரொம்ப முக்கியம் சார்.
கீழடிலாம் பேசுனீங்களே, அதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? அதெல்லாம் எப்படி மொழியை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? தமிழ் மொழி பழமையானதெல்லாம் தெரியுமா?
கீழடி வந்து நம்ம எலங்கு சார் வந்து எப்போவுமே வந்து எலங்கு சார் வந்து அலாய்கர் வெளியார். இப்போ வந்து பச்சையப்பாஸ் காலேஜில் சார் வந்து தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொஃபஸர் இருக்கிறாரு.
ஸோ சார் வந்து கீழடி பற்றி எனக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பார். ப்ளஸ் வந்து நான் படிக்க போனேன்னா நியூஸில் கீழடி வந்து இதை கீழடி பற்றி நான் பார்த்துட்டே இருப்பேன் நான். அடுத்தது வந்து இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி வந்து சீஃப் மினிஸ்டர் சார் வந்து கீழடி போயிட்டு ஊரில் வந்து ஓப்பன் பண்ணும்போது எனக்கு காலேஜில் வந்து ஒரு பெரிய எல்லா ஸ்க்ரீனில் வச்சுட்டு எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கு உட்கார வச்சுட்டு நம்ம காலேஜ்க்கு வந்து இது வந்து கீழடி வந்து ரொம்ப ஓல்டு. இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கேயுமே இல்லை இந்த கீழடி அந்த இந்த ஆப்ஷனு. இது வந்து ரொம்ப ஓல்டு. நம்ம காலேஜில் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கு உட்கார வச்சுட்டு காமிச்சிருக்கான். அப்புறம் வந்து திருநெல்வேலியில் ஒரு பானை இருக்குது.
பேசுங்க.
பானையில் வந்து அவ்வளோ தமிழ் ஓல்டு வேர்ல்டு தமிழில் வந்து ரைட் பண்ணியிருக்கான். அது வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே இல்லை. அவ்வளோ தமிழ் 5000 ஓல்டு லாங்குவேஜ் இருக்குது சார்.
சரி, இப்போ இங்கே தமிழ்நாட்டிலேருந்து இதுக்கப்புறம் B.Ed. முடிச்சுட்டு என்ன ஐடியாவில் இருக்கீங்க? உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும்னு நான் வாழ்த்துறோம். அது மாதிரி என்ன மாதிரி செய்யணும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து எனக்கு தமிழ்நாட்டில் தான் ஆசைப்படுற வேலை கிடைக்குது. கிடச்சிச்சின்னா நான் வந்து இங்கே நான் எப்படி படித்து ஒரு நல்லா டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கிறேன், டீச்சர் ஆக போகிறேன். அந்த மாதிரி நான் இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எத்தனை ஸ்டூடெண்ட் வருவான் அத்தனை ஸ்டூடெண்ட்டுக்கு நான் வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் சப்போர்ட் பண்ணிட்டு நான் வந்து டெவலப்மெண்ட் பண்ணுவேன் நான்.
ஸோ நம்ம வந்து இப்போ வெளிமாநிலத்தவங்க வந்தாலும் படித்து நல்ல வேலைக்கு போகக்கூடிய அளவில் தான் தமிழ்நாடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் சார்.
நிறைய பேர் சொல்கிறாங்க, நேற்று கூட அவர் அமைச்சர் சொல்கிறாரு, காட்டு மிராண்டித்தனமாக இருக்காங்க, படிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல டெமோக்ராட்டிக்காகவே இல்லைன்னு சொல்லி அமைச்சரே சொல்கிறார். நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அப்படி தப்பு அது. இங்கே தமிழ்நாட்டுல வந்து யார் வருது அவங்க வந்தே வேலை வைப்போம் தமிழ்நாடு அப்படி வந்து இங்கே இருக்குது சார். ஏன்னா நான் வந்து வந்தது அப்படி நான் வந்து BA MA BEd படிக்கிறேன்னா தெரியும்.
Okay, thank you.
Thank you sir.